ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் அடுத்த நியூ மாடல்ஸ் நிறையா வந்திருக்குது. ஸோ என்னென்ன மாடல்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எதாவது ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐம்பொன் பேங்கிள்ஸ்ல எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக நியூ நியூ டிசைன்ஸ் அடிக்கடி நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும், உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை பார்த்து எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட சிஓடி ஆப்ஷன் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பேங்கிள் வந்து இப்போ போட்டிருக்கிற நியூ மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் மாடலு. ஃபுல்லாக உங்களுக்கு கட்டிங் இந்த கிளிட்டர் ஆகிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கட்டிங் மாடலு. சுத்த ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஜிக்ஸாக்கில் வந்து உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் கொடுத்து கட்டிங் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொன்றுலையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் கட்டிங் மாடல் இது. இதில் வந்து எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. Two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. டூ ஃபோர்காரவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து நான் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். இந்த தடவை வந்து டூ ஃபோர் நிறைய வந்திருக்கு இதில் பீஸு. ஸோ யாருமே வந்து இருக்காதுன்னு நினைக்க வேண்டாம். டூ ஃபோர்காரவங்களாக இருக்கிறீங்கன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் டூ ஃபோர் வந்து அவைலபிளாக இருக்குது. Two four two six two eight அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா as usual three fifty plus shipping. இந்த பேங்கிளோட price three fifty plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Only three fifty plus shipping. அடுத்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா எந்த டிசைன்ஸும் இல்லாமல் பிளெயின் மாடல். இதுவும் வந்து வந்திருக்குது டிசைனு. இப்போ ரொம்ப நாள் போடாமல் இருந்தோம், இந்த பீஸும் இப்போ வந்து போட்டாச்சு. இதுலேயும் வந்து two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸும் வந்து த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். இந்த பேங்கிளில் மட்டும் ரெண்டு பேர் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடில் உங்களுக்கு வந்து கிடச்சிருங்க. ரெண்டு பேர் எடுத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ், நூறுரூபா கம்மியாக கிடைக்கும் இந்த பேங்கிளில். மற்ற எந்த பேங்கிள்லேயும் கிடையாது. ஏன்னா இதில் வந்து கட்டிங் டிசைன்ஸ் கம்மியாக இல்லை. ரெண்டு பேர் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அதனால் வந்து அறநூறுபாய்க்கு கிடைக்கும். ரெண்டு பேர் எடுக்கிறீங்கன்னா six hundred plus shipping. Next பார்க்கக்கூடிய கட்டிங் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் ஃப்ளவர் இருக்கும், ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மேங்கோ ஷேப் மாதிரி ஒரு ப cutting model, simple cutting model இது. ஆக்சுவலி எல்லா பக்கமும் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதுவும் உங்களுக்கு எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. Two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா pair three fifty plus shipping வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த தடவை வந்து two four two six two eight two ஃபோரில் நிறையவே பேர் கொண்டு வந்தாச்சு. நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க டூ ஃபோரில். ஸோ டூ ஃபோர் இந்த தடவை எல்லா பேங்கிள்லேயும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட price three fifty plus shipping. Next பார்க்கக்கூடிய ஜுவல்லரி வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள் ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பேங்கிள்லேயே இந்த டிசைன் இந்த கட்டிங் வந்தது. இந்த கட்டிங் டிசைன் வந்து நல்லா மூவிங் இருக்கக்கூடிய ஒரு கட்டிங் டிசைன். நிறையா பேர் விரும்பி வாங்குறாங்க இந்த கட்டிங் டிசைனை. இதில் வந்து இப்போ two four two six two eight எல்லா சைஸஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைனும் உங்களுக்கு பேர் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Pair three fifty plus shipping.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங்கான டிசைன் இது. இது வந்து கேரளா பேட்டர்ன். இது நிறைய பேர் விரும்பி வாங்கக்கூடிய பேட்டர்ன் இந்த பேட்டர்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சென்டரில் மட்டும் உங்களுக்கு கட்டிங் டிசைன் கொடுத்து ரெண்டு பக்கமும் பிளைன் கொடுத்துருக்காங்காட்டி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெகுலர் வியர்க்கு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பேரோட டிசைனும் வந்து சாரி இந்த பேங்கிளோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருது. இதுலேயும் உங்களுக்கு வந்து two four two six two eight எல்லா சைஸஸும் குவான்டிட்டியாகவே அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Only three fifty plus shipping. ஐம்பொன் பேங்கில் பொறுத்த வரைக்கும் லைஃப் டைம் கேரண்டி, எத்தனை வருஷம் வேணாலும் நீங்கள் உபயோகப்படுத்தலாம். இதே மாதிரி உங்களுக்கு தங்க மாதிரியே எப்பவுமே இருக்கும். உங்களுக்கு கையில் போட்டு உபயோகப்படுத்திக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் இந்த கலர் உங்களுக்கு கொடுக்கும். கலட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். திருப்பி அந்த கலர் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம குழம்புக்கு கரைச்சி ஊற்றுற புளி தண்ணியில் ஒன் டைம் வாஷ் பண்ணிங்கனாலே போதும், திருப்பி பல பலன் வந்துடும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்காரணத்து கொண்டும் ஐம்பொன் ஐட்டமில் லெமன் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. லெமன் யூஸ் பண்ணிங்கன்னா இதில் யூஸ் பண்ணியிருக்கிற காப்பர் மெ மெட்டல் வந்து நல்லா வெளிப்பட ஆரம்பிச்சிரும். ஸோ பார்க்குறக்கு காப்பர் பேங்கிள் மாதிரி ஆயிரும். ஸோ லெமன் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. புளித்தண்ணி வச்சு நீங்கள் கழுவி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. எல்லா சைஸஸும் இருக்குது. த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வருங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டிசைன் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் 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 டிமாண்டிங் தான் இந்த பீஸும். நான் எல்லா வீடியோஸ்லேயும் சொல்லியிருப்பேன், இந்த பீஸ் வந்து ரொம்ப நிறைய பேர் வாங்கியிருக்கிறீங்க. இந்த பீஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. திக்னஸ் பாருங்கள், நல்லா திக்கான பேங்கிள், வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு இந்த பேங்கில். இது வந்து ஒரு பேரோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ். ரொம்ப நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் ரேஞ்ச் பேங்கிள் ப்ரைஸ்னால் இதுதான். ஐம்பொன் பேங்கில் ஸ்டார்டிங் ரேஞ்ச் ப்ரைஸ்னால் இதுதான். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பேங்கிள். ரஃப்யூஸ் கூட போடலாம், கோல்டு மாதிரியே அப்படியே இருக்கும் உங்களுக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் அவைலபிள் சைஸஸ் வந்து two six and two eight அவைலபிளாக இருக்குது. டூ ஃபோர் கூட இருக்கும். லிமிட்டட் பீசஸ் தான் டூ ஃபோரில் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு பேரோட price two fifty plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Only two fifty plus shipping. அடுத்து பார்க்கக்கூடிய பேங்கிள் வெரைட்டி பார்த்தீங்கன்னா கட்டிங்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் ஹார்ட் பேட்டர்னில் கட்டிங் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. Two four two six two eight எல்லா சைஸஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பேங்கிள் ஃபுல்லாமே இந்த பே இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் நிறைய கட்டிங்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அங்கங்கே கட்டிங்ஸ் இல்லாமல் கட்டிங்ஸ் வந்து நிறைய வர மாதிரி இருக்குது இந்த ஹார்ட் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும். இது வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஹார்ட் பேட்டர்ன் பேங்கிள் டூ இதோட இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா pair three fifty plus shipping வருது. எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. Two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க இப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Only three fifty plus shipping.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் கட்டிங் வச்ச மாதிரியான மாடலு. ஃப்ளவர் கட்டிங்கில் உங்களுக்கு இருக்கும். போன தடவை பார்த்தது ஹார்ட் பேட்டர்ன் கட்டிங், இது வந்து ஃப்ளவர் கட்டிங் மாடலு. இதுலேயும் உங்களுக்கு அவைலபிள் சைஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா pair three fifty plus shipping வருதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Only three fifty plus shipping. Next பார்க்கக்கூடிய பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் கட்டிங்லேயே வித்தியாசமான ஃப்ளவர் கட்டிங் உங்களுக்கு. இது இந்த தடவை நியூவாக போட்ட பேட்டர்ன் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் பேர் வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. அவைலபிள் சைஸஸ் எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Only three fifty plus shipping.